தலை அஞ்சு சடையா உனக்கு அழகு சடையும் மேலடு. உன் சிங்கா கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா. மொட்டக்கோர முனி ஐயா, என்னை நாடு பூரா பேர் வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா தத்துருவமா இங்கே வரணும். வரும் பொம்பளை யாரெல்லாம் ஆடுனா இன்னொரு பொம்பளை வந்து ஆட விடு. அது ஆடும்போது போட்டு அமுக்காதிய. ஆம்பளை ஆள் ஆடுற ஆள் செல்லு இருந்தால் செல்லு, பீடி, காசு, சில்லற காசுலாம் அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துட்டாடு. அன்னைக்கு ஒரு ஆள் ஆடிவிட்டு உள்ளே வந்து, ஏ MKR என் செய்தி வீடு முறிஞ்சு வச்சு வாங்கி தான்றேன். நான் உள்ள பெட்டி கடையை வச்சு நடத்தினேன். எக்கோ வைங்கனே சாமி அழைக்க போறேன், அழைக்க போறேன். Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, ஏன் பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. வெட்டுடையா காளியம்மா மாற நாட்டு கருப்பையா, நீ இருக்கிற பொல்லாத சிவகங்கை நன்னாடு.
ஓடி வாடா.
நார பறக்காத நார நார, அந்த பறவை பறக்க முடியல. அப்பு உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, 48 மடை ஆண்ட ராமநாடு, 48 மடை ஆண்ட ராமநாடு. எப்ப கலுங்கு உடைக்குதப்பு, அங்கே மடை நிறையதப்பு. உன் 48 மடைய காத்தது போதும். நீ கொஞ்ச நேரம் நரிமேட்டுல என் பகவதி அம்மனை கூட்டிக்கிட்டு எந்திரி.
ஓடி வாடா கருப்பா.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், இந்த நரிமேடு கிராமத்தில ஆதி முப்பாட்டே வாழுங்காலம். அப்ப 5 வருஷம் பாரா மழை இல்ல நரிமேட்டுல. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சா, இங்க கம்மா எல்லாம் கல்லு புல்லு மேயுது, நான் எப்படி புள்ள வளர்க்க போறேன், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், 5 வருஷம் மழை இல்லை. அப்ப இங்க நரிமேட்டுல உள்ள சாமிய கும்பிட்டு நம்ம கிளவி அழுதுச்சா. அப்ப ஊர்ல தலைமைய மேல சாமி இறங்கிட்டா.
ஓடி வாடா.
அப்ப குளிக்க ஆடையில குமுறுதுடா மேகமெல்லாம்.
அப்ப மாயமா மழை பெஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
வாடா கருப்பா.
அப்ப கோட மழை பெஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப கிளவி சொன்னுச்சான், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய, நம்மளை வளர்த்து ஆளாக்கி ஆதி நாளையில இந்த நரிமேட்டுல இருக்கிற சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவன் மாட்டு வண்டி கட்டி
கருப்பா
நம்ம கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வார ஏத்தி என் பகவதி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய.
ஓடி வாடா எங்க ஐயா.
அப்ப அபிராமி பட்டணமா மதுரை 5 லட்சம் வீதியா என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நரிமேட்டு கிழவன் கோரி பழைய ரோட்டுக்கும் அப்படி சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அப்படி பன்னீர் வாசத்துக்கு என் பகவதி அம்மனுக்கு ஒத்த கடை ரோட்டுக்கும்
ஓடி வாடா கருப்பா.
அங்க பூப்பாரம் தானே தீ நம்ம கிழவன் வண்டியில வரையிலடா ஒத்த கடை ஒளியினில் வரையில பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட நரிமேட்டுல உள்ள கருப்பனை காணாமுடா. அப்ப கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து தட்டுடா மாட்ட போவான், நரிமேட்டுல இருக்க தெய்வம் எந்த பேய்க்கும் கூலி கொடுக்க மாட்டான்டா.
ஓடி வாடா கருப்பா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்கே குடிக்க ஊரல் இல்லே, எங்களுக்கு கும்பிட சாமி இல்லே, பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன்.
டே டே
அப்ப ஆதி கோடாங்கி எங்க ஐயா முனியாண்டி உள்ள காலத்திலடா இந்த மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி எப்ப வெட்ட வழி பொட்டலில உன் தங்கச்சி காளியா அண்ணே முனியா அண்ணே முனியா இன்னைக்கு கலிசரி மந்தையில சீம கருவ உடமரம் தான் படுக்க, அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனை எடுக்க முடியாதுடா.
ஓடி வாடா எங்க ஐயா.
இன்னைக்கு 3 அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தல, 5 சடையா உனக்கு அழகு சடையும் மேலடு,
டேய் டேய்
உன் சிங்கார சடையும் பரசி விளையாட. இன்னைக்கு நரிமேட்டு கிராமத்துல சுருட்டு வாட அடிக்குதப்பு.
ஓடி வாடா கருப்பா.
இன்னைக்கு 1000 பாட்டில் சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடி நாக்குக்கு பத்தாதப்பு.
முனியையோ.
இன்னைக்கு 300 பாட்டில் சாராயம் என் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதப்பு. எப்பவும் காலுக்கு சலங்கையிட்டு என் பாண்டி முனி எடமணிய மேமாட்டு நீ குத்தம் வச்சது மேல மடப்பு மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம்.
டேய் கருப்பா. டேய்
அந்த கலுங்கடி எல்லைய விட்டு நீ இந்த நரிமேட்டில் இருக்கிற தெய்வத்தை கூட்டிக்கிட்டுட்டா கொஞ்ச நேரம் எந்திரி.
கருப்பா.
18ஆம் படி பெரிய கருப்பு, எப்போ 18ஆம் படி பெரிய கருப்பு,
18ஆம் படி கருப்பா.
எப்ப அடந்த வீச்சருவா உனக்கு ஆளுயிர புடியருவா.
கருப்பா.
இன்னைக்கு சந்தன வாட அடிக்குதப்பு. உன் அழகு மலை எல்லைய விட்டு உன் தங்கச்சி பகவதி அம்மனை கூட்டிக்கிட்டு உன் வெள்ள நல்ல குதிரையில கொஞ்ச நேரம் நரிமேட்டுல உள்ள தெய்வத்தை கூட்டிக்கிட்டு இந்த மக்களுக்கு நோய் நொடி இல்லாம காக்குறதுக்கு நான் இருக்கேன்டா இந்த பூமியில என்று சொல்லி கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பீச்சருவா கருப்பே வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பே புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் கருப்பே வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா ஏ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எரு கிளம்போ சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
ஒத்த காலு நொண்டியடா காமி நொண்டியடா, ஒரு காலு இழுத்து வர நொண்டி சாமிட்டா.
ஒத்த காலு நொண்டியாடா கருப்பே நொண்டியாடா, அருகாலு அழகர் மாலை கருப்பே அழகர் மாலை.
படுத்தது பார்வை பார்த்த கீநாடா கருப்பேன் கீநாடா.
முரங்காலு அழகர் மலை கீநாடா கருப்பே கீநாட.
கச்சையத்தான் வரைஞ்சு கட்டி கருப்பேன் வரைஞ்சு கட்டி கருங்கச்சைய சுங்கமிட்டான் கருப்பேன் சுங்கமிட்டா.
கச்சையத்தான் கரைஞ்சு கட்டி கருப்பே வரைஞ்சு கட்டி கருப்பே கீநாட.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாடா வாராண்டா எங்க கருப்பு, ஆராண்டா எங்க கருப்பு,
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஆடி வந்தாண்டா எங்க கருப்பு, ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு.
மலையா மலை அழகே மாமதுர கலழகே
மலையா மலை அழகா மாமருங்க உண்டு பண்ணி
சிலையாக எந்த முன்ன சீறி வாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடு கருப்பு. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
சாமி தத்துவம், சாமி தத்துருவமாக இருக்கு. ஏன்னா சாமி அழைக்கிற ஆள் நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. நாங்கள் பரம்பரை கோடாங்கி. தெய்வம் எந்த ஊரில் துடியாக இருந்து மக்களை காக்குது அப்படின்னு தெரியணும்னா சாமி அழைச்சா வரணும். ஆனால் இங்கே தெய்வம் நல்லா இருக்குது. நீங்கள் அத்தனை பேருமே இங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்க உங்கள் நோய் நொடி எதுவுமே வராது. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். இருக்கிறபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார். 25 கிலோ இலையும்
இலையா அண்ணே எடனே,
25 கிலோ எடையும் 3.25 கிலோ எலும்பும் கப்ப காலும் எத்து பல்லு முண்டை
நாளை குழம்பு வச்சிடலாமா?
எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி, அபிநய புழுங்கரசி, நாட்டிய பச்சரிசி, தோசைக்கு ஆட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்னண்ணே என்னண்ணே இது அரிசிக்க? நீ ஒரு அரிசி.
நாட்டிய தாரகை அன்பு சகோதரி எங்களது மணப்பாறையைச் சேர்ந்த அனிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோர உரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்த முத்தந்தா. அவ ஊரோரம் அவ ஊரோரம் அவ ஊரோர உரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்த முத்தந்தா.
தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது Narimedu V Mani sound service.
தெளிவாக இங்கே ஒளி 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 அமைத்துக் கொண்டிருப்பது Narimedu Sound service.
ஒரு பாட்டு போடு, கேசட்டை வச்சுட்டு வந்துட்டியா?
ஒரு பாட்டு போடு.
சும்மா செல்ல மாட்டை போட்டு விடு. யாருக்கு வாங்க.
அள்ளி கொடுக்கும் நல்ல.